திருச்சிற்றம்பலம். மிருகசிரீசம் நட்சத்திரத்தன்று தொடங்கி இன்று புனர்பூசம் மூன்றாம் நாள் திருவிழாவாக
வசந்த உற்சவம்.
இருபத்தேழு நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை. பதினான்காவது நட்சத்திரமாக விளங்கக்கூடிய சித்திரை நட்சத்திரத்திலிருந்து முன்னாடி பத்து நாள், அதுதான் முதல் உற்சவம் தொடங்குற நாள். சித்திரை நட்சத்திரத்தன்று சித்திரை திங்களிலே மன்மதனை தகனம் செய்கின்றார் சுவாமி. இந்த பத்து நாள் உற்சவத்திலும் மாலை ஏழு மணிக்கு மேலே சுவாமி அற்புதமா தல விருட்சமா இருக்கக்கூடிய மகிழ மரத்தை அழகா அடியார்கள் சுவாமியை அற்புதமா அலங்கரிச்சு ஆனந்தமா, ஏற்கனவே பாருங்க ராஜா மாதிரி இருக்கிற ரெண்டு பக்கம் கவரி வீச, அம்மையப்பரே இந்த உலகுக்கு அம்மையப்பராக அண்ணாமலையார் அர்த்தநாரியாக நம்மை எல்லாம் கடை தேர்த்துவதற்காக முதன் முதலே சிவலிங்கம் தோன்றிய ஒரு அற்புத திருவண்ணாமலையார் இங்கே அற்புதமாக நாம் காட்சி கொடுக்கின்றார். அந்த தலவிருட்சமாகிய மகிழ மரத்தை பத்து முறை வலம் வந்து ஒவ்வொரு முறை வலம் வரும்போதும் இங்கே வசந்தரை பார்ப்பதற்காக அங்கே கண்ணாடி, பெரிய கண்ணாடி வைத்திருப்பார்கள். அந்த கண்ணாடியிலே அழகோடு ஆனந்தமாக எல்லோரும் சேர்ந்து சாமியை பார்ப்பார்கள். பார்த்தவுடனே அதற்குரிய அந்த மண்டபத்திலே சென்று, அதாவது அந்த வசந்த மண்டபத்திலே நின்று அங்கே பதுமைகள் அருமையாக வந்து மலர் தூவுகின்றன. எங்கும் நந்திக்கொடி தோரணங்கள் புடைசூழ ஒரு பெரும் திருவிழாவாக நடக்கின்றது சித்திரை திங்கள் வசந்த உற்சவம், பத்து நாள் திருவிழா. அப்படி நாள்தோறும் பெருமானை வந்து அற்புதமாக அந்த பூவார் மலர் கொண்டு அடியார் தொழுவார் என்கின்ற ஞானசம்பந்தருடைய திருக்கடைக்காப்பு அடிகளுக்கேற்ப ஆனந்தமாக அடியார்கள் தொழுகின்றார்கள். அதே போல தேவர்களும் வந்து தொழுகின்றார்கள், நம் கண்ணுக்கு தெரியாது. அப்படி பூ உலகிலே அற்புதமாக சித்திரை விழாவை இப்போது நீங்கள் எல்லாம் கண்டு கொண்டிருக்கின்றீர்கள் நம்முடைய உலகெலாம் சிவபுரம் சேனலில். அன்பர்களே, இந்த பத்தாவது நாள் காமதகனம் செய்யும் போது அதை கண்ணுற்று ஆனந்தத்தோடு மூன்று ஆண்டுகளாவது குறைந்தது வந்து அதை பத்தாவது நாள் அந்த உற்சவத்தையாவது வந்து பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கின்ற போது இந்த மாயை என்கின்ற உலகத்திலே மாட்டிக்கொண்டிருக்கின்ற நம்முடைய
மாயை திரைகள் விலகும்,
ஆனந்தமாக திவ்ய தரிசனம் நமக்கு கிடைக்கும்.
காமனை தகனம் செய்யும் உற்சவம் வசந்த உற்சவம்.
நிமலமாகும் மனம், மனம் தூய்மையாகும். அப்படி நம்முடைய காம எண்ணங்களை எல்லாம் அந்த தரிசனத்தை காணுகின்ற போது அதுவும் துரத்தி அடிக்கப்படும்.
காட்சி காணும் அன்பருக்கெல்லாம் மாமும் மகளும் தூய்மை விளையும்.
அதுக்கப்புறம் என்ன? தூய்மையான மனம், காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி திருவைந்தெழுத்தை ஓதுகின்ற மனம் யாம் பெறுவோம் என்று அற்புதமாக இந்த வசந்த உற்சவத்தை நடத்துகின்றார்கள். பகல் முழுவதும் வெம்மை வெயில் தகிக்கிறது. மாலையிலே அற்புதமாக அண்ணாமலையிலே மகிழ மரத்திலே மனமும் குளிர்கிறது, கண்ணும் குளிர்கிறது, எல்லாம் குளிர்கிறது.
கோதி மாமலர்கள் தூவி உமையவள் பங்காவிக்க, கோதி மாமலர்கள் தூவி உமையவள் பங்காவிக்க, சோதிய துளங்கும் எந்தோள் சுடர்மழு படையுளானே.
இந்த பூமியே குளிர்விக்கின்ற பெருமான் அற்புதமாக வசந்த உற்சவம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அன்பர்கள் இப்பொழுதும் வந்து காணலாம் என்று சொல்லி அன்போடு உங்களுக்கு அழைப்பு கொடுத்து, இதோ பதுமை பூத்துவுகிறது, பூவார் மலர் கொண்டு அடியார் தொழுவார், புண்ணியம் செய்வார்க்கு பூ உண்டு நீர் உண்டு என்று பூக்களாலே அர்ச்சனை செய்கின்ற அற்புதமான பேர்.
ஆதியே அமரர் கோவே அணி அண்ணாமலையுளானே. நீதியான் நின்னை அல்லால் நினையுமா நினைவிலேனே.
இதோ எம்பெருமான் தரிசனம், திருக்காட்சி. எம்பிராட்டி உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மன்னார்ந்தன் அறிவித்த மலை அண்ணாமலை தொழுவார் வினை வழுவாவண்ணம் அருமே.
அண்ணாமலை அம்மண்ணா போற்றி, கல்லாரமுத கடலே போற்றி. எம்பிராட்டி உண்ணாமுலை உடனாகிய பெருமான் திரு அண்ணாமலையார் திருவடிகள் போற்றி போற்றி.
அண்ணாமலைக்கு அரோகரா. சித்திரை வசந்த விழா திருச்சிற்றம்பலம்.
பூத்தூவி வழிபாடு செய்.